Welcome to Raja Veetu kitchen. நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்றைக்கி மல்லி சட்னி தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சிடலாம். நமக்கு கடாய் சூடாயிருச்சு. நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். மூணு அண்ணம் வரமிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். மல்லி இலை தேவையான அளவு நான் தண்ணியில் க்ளீன் பண்ணி நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம அந்த டைமில் ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். மல்லி இலை நமக்கு நல்லா வதங்கி வரணும். நம்ம ஸ்டவ்வை சிம்மிலே வச்சுட்டு நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். அடுத்ததாக ஒரு மூணு எண்ணம் நம்ம பூண்டு பல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நமக்கு மல்லி இலை ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம தேங்காய் வந்து நான் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நான் அந்த சைஸ்க்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம தேங்காய் துருகி கூட நம்ம வந்து சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். அடுத்ததாக ஒரு கொஞ்சமாக நம்ம வந்து புளி வந்து நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், மல்லி இலை தேங்காய் எல்லாமே நமக்கு நல்லா ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். இன்னமும் கொஞ்சம் நல்லா வதங்கி வரணும். அவ்வளோதாங்க, நமக்கு மல்லி இலை தேங்காய் எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு சூடு போனதும் மிக்சி சாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், சூடு போயிருச்சு. நம்ம மிக்சி சாரில் சேர்த்துக்கலாம். நம்ம மிக்சி சாரில் சேர்த்துட்டோம். நம்ம தேவையான அளவு உப்பு இந்த டைமில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நம்ம அந்த அளவுக்கு அரைச்சிக்கிட்டோம்னா நமக்கு போதும். நம்ம மல்லி சட்னிக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சிடலாம்.
நமக்கு கடாய் சூடாயிருச்சு. நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து மல்லி சட்னியோடு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான நமக்கு மல்லி சட்னி சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. தோசை இட்லியோடு நம்ம சேர்த்து சாப்பிட்றப்போ அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக பழகிறவங்க கூட ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம Raja Veetu kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்றா உங்களுக்கு வந்து சேரும். நீங்களும் இதே அளவுக்குள்ள ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.